ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ராசிநாதன் குரு நாளில் அமர்ந்து ராசிக்கு மூணு எட்டு கூடிய குரு அவரோடு ஆவணி ஏழாம் தேதி வரைக்கும் சம்பந்தப்பட்டு இருப்பதும், அதே இது நாளில் குரு அமர்ந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்ப்பதும், பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும், பன்னெண்டாம் இடத்தை அயனஸ்தானத்தை பார்ப்பதும், ஏற்கனவே ஏழரை சனியில் விரயச்சனி நடந்து கொண்டு இருக்குது. அந்த விரயச்சனி நடந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பார்வை ஏற்படுவதால் சுபவிரயமாக மாற்ற வேண்டும். சுபவிரயம்னா எப்படி? வீட்டில் திருமண வயதில் இருக்கும் பெண்கள் ஆண்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இதையும், அதே இது இளம் வயதினர்கள் புறாமே பொருளாதாரத்தை இடம்பொருள் வாங்கி வீடு வாசல் வாங்கி அதை சுபவிரயமாக மாற்றுவதும், அல்லது பிள்ளைகளுக்கு நகை ஆபரணங்கள் எடுத்து வைப்பதும் அது சுபவிரயமாக மாற்றலாம். இல்லைன்னா வீண் விரைய செலவுகள், யாராவது கடை கடை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போய் அந்த காசை வந்து வராமல் இழுபறி ஆயிரும். அப்படின்னா பொருளாதாரத்தை யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஆடம்பர பொருளை கொஞ்சம் சற்று கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும், யாரும் இரவல் கொடுக்கக்கூடாது. அதே இது ஏழில் செவ்வாய் இருப்பது பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். மெயினாக இரண்டு ஒன்பதுடைய பாக்கியாதிபதி ஏழில் செவ்வாய் இருப்பது சட்டத்துறை சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள் பூராமே நல்லாயிருக்கும். அது சட்டத்துறை எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசு காரியங்கள் பூராமே வெற்றி பெறும். ஆறுக்குடைய சூரன் கேதோட சம்மந்தப்பட்டு கெட்டவர் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகத்தை ஏற்படுத்தும் அரசு துறையில் இருப்பவர்கள் பூராமே. அதே இது நாளில் குரு இருப்பு பத்தாம் இடத்தை சுயதொழில் புரிவதற்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு உண்டான வாய்ப்பை உண்டாக்கும் ஆவணி மாதம். ஏற்கனவே முடிந்த திருமணம் முடிந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக இறுதியில் திருமணம் நடக்கும். ஆண் பெண் இருவருக்குமே நடக்கும். பன்னெண்டில் சனி இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வயதானவர்கள் என்ற உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஐம்பது வயது அறுபது வயதுக்கு மேல் கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நாலு ஏழு கூடிய புதன் ஐந்தில் இருப்பது அது ஒரு நல்ல மாற்றங்கள். ஐடி சாஃப்ட்வேர் லைன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுமே நல்ல முன்னேற்றங்கள். சுக்கிரன் நாலு ஐந்தில் வருவதும் ஆறாம் இடத்துக்கு வருவதும் உங்களுக்கு வெகு சிறப்பாக இருக்கும். அதாவது ஆடை ஆபரணங்கள் பொன்பொருள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும்.
பன்னெண்டில் வந்து ராகுவோடு சனி சேர்ந்திருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். தேக ஆரோக்கியத்தில் வந்து ராகுவோட சம்பந்தப்பட்டு இருக்கும் சனி என்ன செய்வார்? தோல் சம்பந்தப்பட்டது, கிருமி சம்பந்தப்பட்ட இதுகளை உண்டு பண்ணுவார். சற்று கவனம் தேவை. மற்றபடி பொருளாதாரம் கூட நல்ல சிறப்பான வாய்ப்பாக அமையும். மீனராசி நேயர்கள் வந்து சனிக்கிழமை தோறும் காலை ஒம்பது டு பத்தரை விநாயகப் பெருமானுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பொரியலை செய் சர்க்கரை வைத்து வழிபடுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோடு இளமுருக்குமரன். நன்றி, வணக்கம்.